தமிழக அரசு வழங்கும் இலவச ஸ்மார்ட்போன் போனா வராது, விண்ணப்பிக்க முந்துங்கள். தமிழக அரசு மக்கள் நலனுக்காக பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. மேலும் பார்வையற்றவர்கள், கை கால் பாதிக்கப்பட்டவர்கள், செவி திறன் குறைபாடு உடையவர்களுக்கு என்று வங்கி மூலமாக சுய வேலைவாய்ப்பு வங்கி கடன் திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. அந்த வகையில் தற்போது மாற்றுத்திறனாளிகளுக்கு என்று இலவச ஸ்மார்ட்போன் வழங்கும் திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. மேலும் அதற்கு விண்ணப்பிக்கும் முறை பற்றி கீழே விரிவாக பார்ப்போம். விண்ணப்பிக்க தேவையான ஆவணம் மற்றும் அதன் முறை. மாற்றுத்திறனாளிகளுக்கான தேசிய அடையாள அட்டை, மருத்துவ சான்றிதழ், ஆதார் அட்டை, முதுகலை கல்வி படிக்கும் மாணவர்களுக்கு இளங்கலை கல்வி சான்று, பணிபுரிபவர்கள் மற்றும் சுயதொழில் செய்பவர்கள் அதற்கான உரிய சான்றுடன் ஒரு வாரத்திற்குள் விண்ணப்பிக்கவும். மேலும் விண்ணப்பம் செய்யும் நபர் இ சேவை மையத்தின் வாயிலாக இணையதளத்தின் மூலம் விண்ணப்பித்து கொள்ளலாம் என்றும் தெரிவித்துள்ளது.